Rishi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகமே அறிஞ்சது தான். ஆறு படையில் அது ஒரு படை ஒன்று. அதுதான் நம்ம திருச்செந்தூர் ஆறு படை முருகன் குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. அதை இங்கே போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய புண்ணியம்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கடல்லே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கடலும் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் அடுத்தடுத்து. மிக பிரம்மாண்டமான கோயில் கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கனால அழகாகவும் எழில் சூப்பராகவும் இருக்குது. இதுதான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலோட தேர் முன்பகுதி இதுதான். ஆர்ஐசி டிவி ரொம்ப ரிஸ்க் எடுத்து இங்கே போய் கவர் பண்ணி வந்திருக்கோம். அவசியம் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த நல் உள்ளங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஆதரவு கொண்டு கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. ஆதரவு கொடுக்க போகிற அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது நம்ம சேனல். அதுக்கு உறுதுணையாக இருந்த பார்வையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனல் மூலியமாக உதவி செய்ய விரும்புபவர்கள், உதவி பெற விரும்புபவர்கள், அதுக்கான அப்டேட்டும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க போகிறோம். நம்ம ஒரு பாலமாக மட்டுமே இருப்போம். நேரடியாகவே நீங்களே உதவி பெறுபவர்கள் செய்து கொள்ளலாம். உதவி செய்பவர்களும் உதவி பெறுபவர்களும் நேரடியாகவே பயன்பெறலாம். அதுக்கு பாலமாக மட்டுமே நம்ம சேனல் இருக்கும். பாருங்கள், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடல் பகுதி பக்கத்தில் அமைஞ்சிருக்கனால நல்லா அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது. இது ஒரு குருஸ்தலம் சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய புண்ணியம். நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆறு படையில் இது ஒரு ஒரு படை வீடு. முருகா போற்றி, கந்தா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கோயில், கடல்.
நல்லா கோயிலை சுற்றி பார்த்தோம். நல்லா அழகாக ஒரு இடம் கிடச்சிச்சு. ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட படுத்தோம். நல்லா அழகாக இருந்துச்சு. நிம்மதியான தூக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இவ்வளோ உயரத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். எடுத்தோடனே இவ்வளோ உயரத்துக்குலாம் வரலை. இதுக்கான இழப்பீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. ஒரே நாள் நைட்டில் எல்லாமே மாறாது. நான் ஒரு மனசு வச்சா கண்டிப்பாக எல்லாத்தையும் மாற்றலாம். நம்ம மாறும் என்பது மட்டுமே நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அந்த மாற்றத்தை நோக்கி மட்டுமே நம்ம செயல்பட வேண்டும். இறந்த காலத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. நிகழ்காலம் மட்டுமே நிஜமானது. எதிர்காலம் என்பது நம்மால் பார்க்க முடியாத ஒன்று. அதனால் இறந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருங்கள். எதிர்காலத்தை பற்றியும் கவலைப்படாதீங்க. அது என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். எது நடக்கக்கூடாதோ அது கண்டிப்பாக நடக்காமலே இருக்கும். எது நடக்க இருக்கிறதோ அதுவும் கண்டிப்பாக நல்லாவே நடக்கும். அதில் கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து நடந்தது நல்லதாக இருக்கட்டும், நடக்க போகிறதாச்சும் நல்லதாக இருக்கட்டும். போய் இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள்லாம் போய் சாமியை கும்பிட்டு தரிசனம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு நீராடிட்டு வாங்க. சுத்தமாக இருங்க. மனதை பல வழியில் அலப்பாய விடாதீங்க. கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் கம்பல்சரி இருக்கத்தான் செய்யும். இன்பம் என்பது ஒன்று இருந்தால் கண்டிப்பாக கஷ்டம் என்பது ஒன்று இருக்கத்தான் செய்யும். பல கஷ்டங்களை கடந்து தான் அந்த ரிஷி டிவி நடந்து கொண்டிருக்கிறது. கடன் தீர இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க. அதுக்காக முருகன் கடனை தீர்த்து வைப்பார்னு எனக்கு எனக்கு சொல்ல வரல. அதுக்கான வழிகளை அவர் போட்டு கொடுப்பார். கடலில் குளிக்கிறவங்க பக்தர்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையோடு குளிங்க. ஆழமான பகுதிக்கெலாம் செல்ல வேணாம். மன நிம்மதிக்கான கண்டிப்பான இடம் தான் இது. கடனாக இருக்கும்னு சொல்லி யாருமே கவலைப்பட வேணாம். இந்த உலகத்தில் கடனாக இல்லாத எவனுமே கிடையாது. அம்பானிக்கே எத்தனை ஆயிரம் கோடி கடை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பெரிய கோடீஸ்வரன் சொல்கிறாங்க. கோடீஸ்வரன்றதோட அவன் ஒரு கடன்காரன்றதான் உண்மையானது.
அதனால் கடை இருக்கிறத பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். முருகனை போய் தரிசித்து வாங்க. அந்த கடன் அடையிறதுக்கான வழியை அவரே ஏற்பாடு கொடுப்பார் உங்களுக்கு. கவலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக மறையும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கோயில் ஃபுல்லாக மராமத்து பணிகள் வேலைகள் ரொம்ப ஜோராக நடந்துக்கிட்டு இருக்கு. பல கோடி செலவழித்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். திருக்கோயிலுடைய பணி மராமத்து வேலைலாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக போடுறோம், பார்த்துக்கோங்க. அப்பையும் உள்ள வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து உள்ள மண்டபம் கோயில் எதுவுமே முழுசாக தெரியாது. உள்ள சீட்டு போட்டு மறைச்சி ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதான் கோயிலோட நுழைவாயில். முருகனுடைய அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும் என்பதே என்னோட விருப்பம். நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக கிடைக்கிறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கோயில் முழுசாக தெரியாது, ஃபுல்லாக சீட்டு போட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னதானம் பெரியவர்களுக்கு, முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் தனியாகவும் பொதுவாக ஒரு இடமும் ரெண்டு இடமா அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் எட்டரை மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் சாப்பாடு கொடுக்குறதாக சொல்கிறாங்க. டோக்கன் மூலியமாக கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேருக்கு நம்ம அன்னதானம் கொடுக்குறோன்ற கணக்கெடுக்கிறதுக்காக கொடுக்குறாங்களோ என்னன்னு தெரியல. அந்த கோயிலில் ஒரு டோக்கன் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அந்த டோக்கனையும் உங்கள்கிட்ட காட்டுறோம், பார்த்துக்கோங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, நாங்கள் சாப்பிட்டோம். மயில் வேறு இருந்துச்சு, மயில் மா மரத்தில் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டோம். இது மண்டபம் பாருங்கள். கோவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுற்றி மராமத்து வேலைகள் நடந்து கொண்டு புது புது கட்டடங்கள் நிறையா கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால ஃபுல்லாக த சீட்டை போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. அதனால் ஃபுல்லாக வந்து நிறையா எடுக்க முடியல.
கோபுர வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தயார் தயாராகி கொண்டிருக்கிறது. அதுக்கான பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. Rishi TV மூலியமாக நீங்கள் பார்க்குறத உண்மையிலேயே நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்க. ஆதரவு தந்த உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி. ஆதரவு தரப்போகிற உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக போய் இந்த கோயில் சுப்பிரமணிய சுவாமி முருகன் தரிசிச்சுட்டு வாங்க. நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இது குருஸ்தலம் என்பதால் சிறப்பு மிக்கது இடம். இதான் சாப்பிட்ற இடம். முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் சாப்பிட்றதுக்கான இடம் தான். இங்கே போய் வயதானவர்கள் போய் சாப்பிட்டுக்கலாம். இதான் கோபுர வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பொது தரிசனமும் சாப்பாடு சாப்பாடு செல்ல இடம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. சாப்பாடு உள்ளே சாப்பிட போகிறவங்க டோக்கன் வாங்கிட்டு போங்க. டோக்கன் உள்ளே கேட்குறாங்க, மறந்துடாதீங்க. பொது தரிசனம் செல்பவர்கள் பக்கத்துலேயே இருக்குது, இலவசம் தான், போய் பார்த்துக்கலாம் முருகனை. கோவிலுக்குள்ளே போகும்போது மெயினில் வந்து சட்டை போடக்கூடாது, வெறும் உடம்போட தான் போகணும். பனியன் எதுவும் போடக்கூடாது. இந்த கோயிலோட ஐதீகம் ஐதீகம் அப்படி. சாப்பிட்ற டைனிங் ஹால் சாப்பாடு இடம் தான். சாப்பிட்றதுக்கு நாங்கள் வசதி ரெண்டு சிலை எடுத்துட்டு இருந்தோம். இதுதான் அந்த டோக்கன். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த டோக்கனை வாங்கிக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க. சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக கேட்பாங்க. டோக்கன் வாங்க மறந்துடாதீங்க. போய் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க, அவர் அருளை பெற்றுட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Rishi TV பல பலனுள்ள தகவல்களை தர காத்து கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் முறையில் ஒரே செய்ய போகிறோம். ஸ்டூடியோ ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. நம்ம சேனலில் நடிக்க விரும்புபவர்கள் வரலாம், வசனம் பேச வருபவர்கள் வரலாம், உதவி பெறுபவர்கள் வரலாம், உதவி செய்ய விரும்புபவர்கள் வரலாம்.
கண்டிப்பாக இந்த சேனல் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி நடத்தப்பட்டது, எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ வறட்சியாக இருக்கின்றதை கண்டிப்பான முறையில் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். யூடியூப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்குன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த கஷ்டத்துலேருந்து விலகி நீங்களும் ஒரு புது யூடியூபராக கூட வரலாம். அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் தகவல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். மற்றவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே நீங்கள் நம்பாதீங்க. யூடியூப் நடத்துகிறது அவ்வளோ சர்வ சாதாரணம்லாம் கிடையாது. எல்லோரும் அவங்க வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காக மூணு வீடியோ போடு, நாலு வீடியோ போடு, ஒரே மாதத்துல அவங்க மானிட்டேஷன் அப்ளை ஆயிரும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பில்டப் பண்ணி சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. யூடியூப் என்பது உங்களுடைய வீடியோவோடைய தகவலை பொறுத்து தான் ஓடும். உங்களோட தகவல் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோ வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஜட்ஜஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அடுத்தடுத்து யார் பார்க்குறாங்களோ அதுக்கப்புறம் தான் அது ஜட்ஜஸில் போய்கிட்டே இருக்குமே தவிர கண்டிப்பான முறையில் யூடியூப் வந்து உங்கள் வீடியோவை ப்ரொமோட் பண்ணாது. மக்கள் பார்த்தால் மட்டுமே ப்ரொமோட் பண்ணும். அதெல்லாம் மற்ற யூடியூபர்ஸ் சொல்கிறதெல்லாம் நீங்கள் மேக்ஸிமம் நம்பாதீங்க. மூணு வீடியோ போடு, ரெண்டு வீடியோ போடு, ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் கையில் கிடச்சிரும் அப்படி இப்படின்னு நிறையா பில்டப் போடுவாங்க. அதெல்லாம் எதையும் நம்பாதீங்க. உங்களுடைய வீடியோ அதில் இருக்க தகவல்கள் மக்களுக்கு போய் சேரணும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க அடுத்தடுத்து அதை டச் பண்ணி முழுசாக பார்க்குறாங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் வாட்ச் ஹவர்ஸும் கூடுமே தவிர மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காது. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு ஆறு மாதம் சும்மா கிடந்துச்சு. அதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன மாதிரி நிகழ்ச்சி தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு அஞ்சாறு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் சேனல் மிகப்பெரிய வளர்ச்சியாகிருக்கு ஒரு மூணு மாதத்தில். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ் நிறையா போடுங்க. ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா உங்களோட வியூஸ் நிறையா கிடைக்கும், வாட்ச் ஹவர்ஸ் நிறையா கிடைக்கும், சப்ஸ்கிரைபர் நிறையா கிடைக்கும். இது எப்படி உருவாச்சு, எப்படி மாற்றணும், எப்படி போடணுன்ற அதை ஒரு நாள் வீடியோவை போடுறோம், பார்த்துக்கோங்க. இதுதான் கடல், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோயில். பின்புறம் கடல் தான், கடலை ஒட்டியே இருக்குது. அந்த கோயிலை பற்றி அவ்வளோ ஒன்றும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா சொல்லித்தான் தெரியணுன்ற சாதாரண கோயில் அல்ல அது. உலகத்திலேயே மிக தொன்மை வாய்ந்த கோயில். இதோட வரலாறு அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு அரசாங்க முன்னாள் ஆங்கிலேயர் காலத்தில் இந்த முருகன் கோயிலை எடுத்துகிட்டு போனதாக, சிலையை எடுத்துகிட்டு போனதாகவும், அதை எடுத்துகிட்டு போக முடியாமல் பெரிய மிகப்பெரிய பூகம்பம் புயல் வந்ததாகவும் வரலாறு. அதனால் இந்த கோயில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து யாரும் எடுக்கவும் முடியாது, டச் பண்ணவும் முடியாது. அதனால் அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும்.
கோயிலோட பா அழகை பாருங்கள், கடலோட அகல அழகை பாருங்கள். ஒரு வீடியோ பார்க்காட்டினாலும் பரவாயில்ல, தள்ளி விட்டு தள்ளி விட்டு கூட பார்த்துக்கோங்க. ஆனால் தகவலை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதான் நம்ம சேனலுடைய நோக்கமே. பாருங்கள் அலையோட எவ்வளோ சீற்றமாக இருக்குதுன்னு. அன்றைக்கி கொஞ்சம் அலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு நாங்கள் இருக்கிற அன்னைக்கு. கடலுமே மிகப்பெரிய சீற்றமாக தான் தெரிஞ்சிச்சு. எவ்வளவு புயல் பூகம்பம் வந்தாலும் திருச்செந்தூர் கோயிலை மட்டும் ஒன்றுமே செய்யலை இன்றைக்கு வரைக்கும். அதான் உண்மை. கொடி காணிக்கை கொடுத்த இடம். கடல் பக்கத்துலேயே இருக்குது. நாழி கிணறுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த நாழி கிணறுல சுத்தமான தண்ணி வந்துருக்கு. அதான் இறைவனுடைய அதிசயம். கடல் பக்கத்துலேயே இருக்கும்போது ஒரு நாழி கிணறுல எப்படி இவ்வளோ சுத்தமான நீர் வருது? சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் கடல் தண்ணி தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதில் மட்டும் நாழி கிணறு பக்கத்துலேயே இருக்குது. இதான் நாழி கிணறு. இதில் மட்டும் எப்படி நல்ல தண்ணி வருது? அதுதான் கடவுளுடைய அதிசயம். கண்டிப்பான முறையில் போய் நாழி கிணறுல குளிச்சுட்டு முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. குருஸ்தலம் என்பதால் பல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் சிவன் சன்னதி. சிவன் கோயிலும் உள்ள இருக்குது. உள்ளே போய் எடுக்க முடியல, எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் போய் பாருங்கள், ஐயாவையும் பார்த்துட்டு வாங்க, அவருடைய ஆசையும் பெற்றுட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். Rishi TV.